Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான ரீடிங் பார்க்கலாம். angels message நமக்கு என்ன வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க 444 கமெண்ட் செக்ஷனில் ட்ரை பண்ணுங்கள். 444 வந்து நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன மீனிங்னா, இப்போ நீங்கள் ஒரு விஷயம் முன்னாடியே பண்ணியிருந்திருக்கலாம். அது ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை வேலையாக இருக்கலாம், இல்லை ஏதாவது நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயமா இருக்கலாம். அதில் வந்து கற்றுட்டு அதில் நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் போகாமல் அதில் ஏதாவது ஃபெயிலியர் பார்த்துருக்கலாம், நடக்காமல் போயிருந்திருக்கலாம். பட் இந்த டைமில் உங்களுக்கு 444 காட்டிகிட்டே இருக்குன்னா அதே வேலையை இப்போ நீங்கள் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது, அதில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இவ்வளோ நாள் இல்லை இவ்வளோ வருஷம் வந்து இது நடக்காமல் இருந்ததுக்கான காரணம் என்னன்னா, ஃப்யூச்சரில் நீங்கள் அதில் நடக்க வேண்டிய தவறுகளை வந்து திருப்பி பண்ணாமல் இருக்கிறதுக்கு சில விஷயங்களை கற்றுட்டு இருந்திருக்கீங்க. இப்போ வந்து நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு அதுக்குண்டான சக்ஸஸ் ரேட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு வந்து ஏஞ்சல்ஸோட கைடன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றது தான் 444 ஏஞ்சல் நம்பரோட மீனிங். ஸோ நீங்கள் எங்கேயாவது அடிக்கடி பார்க்குறீங்கனாலும் இதுதான் உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் உணர்த்துறாங்க. 444 ஏஞ்சல் நம்பரை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நமக்கு இந்த வாரத்துக்கு உண்டான ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு மேலே உங்களுக்கு டீட்டெயில்டான ரீடிங் செஷன் வேணும். அது வந்து எது வேணாலும் இருக்கலாம். உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், இல்லை வேலை ரீதியாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். ஸோ உங்களுக்குன்னு உண்டான பர்சனலான கேள்விகள் ஏதாவது இருக்குது, அதுக்காக வந்து tarot reading பார்க்கணும், ஏஞ்சல் ரீடிங் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா இந்த ரீடிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனில் நமக்கு அழகாக கைட் பண்ணி எடுத்துகிட்டு போகும். ஏன்னா இப்போ நமக்கு எல்லாருக்கும் தான் ஒரு குழப்ப நிலை வரும். அந்த குழப்பத்தில் நம்ம ஏதாவது ஒரு தவறான முடிவு எடுக்கிறது தான் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு கொண்டுட்டு போய் விடுறது. ஸோ அந்த முடிவுகளை கரெக்டாக நம்மளுக்கு வந்து இந்த டிவைன்லி கனெக்டடோட கைடன்ஸ் பண்ணுறது தான் வந்து tarot reading, ஏஞ்சல் ரீடிங் எல்லாமே. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பர்சனலாக சில கேள்விகள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம், என்கிட்ட பேசலாம். உங்களோட நேம் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுட்டு அதை நான் பார்த்துட்டு உங்ககிட்ட வந்து ஆன் காலில் நம்ம என்னன்றதை வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக மனசில் நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான angels message. இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ் என்னன்னு பார்ப்போம்.
நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 1 நினச்சவங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப மனசு பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப லைட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வெளியே ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிற இடத்துக்கு ட்ராவல் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து இந்த ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ரொம்ப பழைய காலத்து இடமெல்லாம் இருக்கும், ஒரு புராணத்தில் பேசப்படுற இடமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் ட்ராவல் பண்ணி நீங்கள் பார்க்கறதுக்கு உண்டான அமைப்புமே உங்களுக்கு ஏற்படும். இல்லை அது சம்மந்தப்பட்ட ஏதாவது டாக்குமெண்டரிஸு இல்லை படம், இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து ரொம்ப கனெக்ட் ஆகும். அது பார்க்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. கரெக்டாக இந்த வாரம் வந்து February 14 வந்து இந்த வாரத்தில் வருது. ஸோ உங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப காமாக இருக்கும். பிரச்சனைகளை வந்து தெளிவாக பேசி தீர்த்துக்குவீங்க. எந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்லாமல் உங்களோட கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். அதில் பேசி தீர்த்துக்குவீங்க. அதே மாதிரி நீங்கள் நிறைய நேரத்தில் வந்து இந்த வாரம் நீங்களா பொறுமை, நீங்கள் வந்து ரொம்ப படபடப்பாக பேசக்கூடியவங்களா இருக்கலாம், ரொம்ப கோவப்படக்கூடியவங்களா இருக்கலாம். ஆனால் இந்த வாரம் தான் வந்து நீங்களே ரொம்ப அமைதியை கடைபிடிக்கிறவங்களா மாறிடுவீங்க. ஒரு புத்தா ஸ்டேஜ்ல வந்து நீங்க இருப்பீங்க, ஒரு ஜென் மோட்ல இருப்பீங்க. பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஒரு பொறுமையா ஹேண்டில் பண்ணக்கூடிய மனநிலைமை உங்களுக்கு வரும். ஸோ அதனால உங்களை சுத்தி இருக்கவங்கெல்லாம் வந்து நீயா நானான்னு பார்க்கலான்னு இருந்தவங்கெல்லாம் கூட அப்படியே சைலண்ட் மோடுக்கு போறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி உங்களோட சில பழைய லேண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் வந்து கிடைக்கிறதுல கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கிறது, அதில் பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறது இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். உங்களோட சொத்து பிரிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதாவது இஷ்யூஸ் வந்து கிரியேட் ஆகும். அதனால வந்து கோர்ட் கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரத்துக்கான சான்சஸ் இருக்கு. இல்லை சொந்த பந்தங்கள்ல வந்து இந்த பண ரீதியான விஷயங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் பண்ணுவாங்க, அதுல ஈக்குவல் ஷேர் கொடுக்கறதுல டிஃபிகல்ட்டிஸ் வந்து ஏற்படுத்துவாங்க.
ஒருத்தருக்கு அதிகமாகவும் ஒருத்தருக்கு கம்மியாகவும் இந்த மாதிரி ஒரு பங்கு பிரிக்கிறதுல பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ஏற்படுறதுக்கு ரொம்பவே வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் டைரக்டாக பேசி தீர்க்கிறத விட நீங்கள் லீகல் கோர்ட் கேஸ் மூலியமாக போகிறது ஒன்று தான் உங்களுக்கு சேஃபர் சைடில் இருக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. படிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வாரம் ரொம்ப அமைதியான நிலைமையாக இருக்கும் மைண்டு. ஸோ படிக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் உங்களோட வீட்லேயே வந்து உங்களுக்கு ரொம்ப கிரியேட் ஆகிருக்கும். நீங்கள் எங்கே படிக்க உட்காந்தீங்களோ அங்கே ரொம்ப சவுண்டாக இருந்த இடம் கூட நீங்கள் படிக்க உட்கார்ற நேரத்துக்கு பயங்கர அமைதியாக நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய எனர்ஜிக்குள்ளே உங்களை கொண்டுட்டு போய் விட்டுரும். ஸோ ரொம்ப நல்லா படிக்க முடியும். படிக்கிறதுல வந்து உங்களை யாருமே குறை சொல்லவே முடியாது. ரொம்ப அமைதியான மனநிலைமையில நல்லா படித்து நல்லா அதை ஞாபகத்திலையும் வச்சுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. ஓகே, இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க வந்து உங்களோட லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட சேவிங்ஸ் வந்து இப்போ சூப்பராக ஸ்டார்ட் ஆகும். கையில் காசே தங்கலை, பர்ஸில் காசே தங்கலைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு லாங் டைமுக்கு எனக்கு பிரச்சனையே இல்லை, அவ்வளோ அப்பா எனக்கு இந்த காசு வந்துருச்சு, எனக்கு இன்னும் 4-5 மாதத்துக்கு எனக்கு டென்ஷனே இல்லை, 4-5 வருஷத்துக்கு டென்ஷனே இல்லை அப்படின்னு அவங்க அவங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஒரு லாங் டைமுக்கு உங்களோட பண ரீதியான பிரச்சனையில வந்து பயங்கர கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். உங்களுக்கு வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்கு. ஒரு வீடு வாங்குறதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் பேமெண்ட் கொடுக்கறது, அந்த வீடை பார்த்துட்டு வர்றது, அந்த வீடு உங்களுக்கு பிடிச்சி நம்ம நெக்ஸ்ட் லெவல் இதில் எடுக்க போகலாம், நம்மளால பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்கும். நீங்கள் லோன் அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த லோன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை ரீபே பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்கள் வந்து எப்படின்னா ரொம்ப ஒரு சின்ன சின்ன ஷார்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இது இந்த கொஞ்ச நாளில் தான் வந்து நமக்கு இதில் பெனிஃபிட்ஸ் இருக்கும் அப்படின்னு வந்து உங்களோட மைண்டு நீங்கள் பார்க்க மாட்டீங்க. எனக்கு லாங் டைமில் எனக்கு பண்ணுனா இது எப்படி இருக்கும் அப்படின்றத தான் நீங்கள் உங்களோட மைண்டு சொல்லும். ஸோ அதுபடி நீங்கள் போடுறது ரொம்ப கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு புது புது மனிதர்களை மீட் பண்ணுவீங்க, புது சாதுக்கள் மீட் பண்ணுவீங்க, சித்தர்களை மீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அவங்க சொல்கிற சில வார்த்தைகள் 1-2 வார்த்தைகள் தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த 1-2 வார்த்தைகளில் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு பெரிய மெசேஜ் உங்களோட லைஃப்பில் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி மீட் பண்ணுறீங்கன்னா அவங்களோட ஒவ்வொரு வார்த்தைகளையுமே வந்து நீங்கள் குருமார்களாக நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்களோட ஒவ்வொரு வார்த்தைகளையுமே வந்து ஒரு வேதவாக்கா நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் நிறைய மெசேஜஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு சில வேலைகளுக்கு ரொம்ப லாங் ரன்னுக்கு இதுக்கு எங்கடா வாய்ப்பே தெரிலையே, இதெல்லாம் எங்க நடக்குமா, ஒரே வெட்ட வெளியா இருக்கே, வெட்ட காடா இருக்கே அப்படின்னு நினைக்கிற விஷயத்துல கூட உங்களுக்கு வந்து அந்த இடத்துல அழகா ஒரு ரோடு போட்டு பஸ்ஸு 4-5 லைனா வந்து நீங்க வந்து பயங்கர ஆக்சஸ் இருக்க மாதிரி உங்களுக்கு அதுல எல்லா வாய்ப்புகளும் உருவாக போது, ரொம்ப கூடிய சீக்கிரத்துல உருவாக போது. அதுக்கு உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. நீங்க வேண்ட தெய்வங்களோட எனர்ஜிஸ், அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆலமரத்தோட ஸ்ட்ராங்னஸ் இருக்குல்ல, அந்த அளவுக்கு உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்கா கனெக்ட் ஆகுது. உங்களுக்கு வந்து வெளியூர் போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு, வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க போற அந்த ட்ரிப்பை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி போவீங்க, ரொம்ப ஹாப்பியா போவீங்க, புது புது இடங்கள் வந்து நீங்க பார்ப்பீங்க. ஸோ அந்த நீங்க வந்து இல்லை நீங்க டிவியே பாக்குறீங்கன்னா கூட இந்த டிராவல் விளாக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி விஷயத்த கொஞ்சம் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் பண்ணி பார்ப்பீங்க. அது எப்படியோ ஒன்று உங்களோட கண்ணுக்கு படும். உங்களுக்கு நிறைய விஷயத்த வந்து நாலேஜ் கேதர் பண்ணுவீங்க. வேர்ல்டு வைடு, ஓ இந்த கண்ட்ரியில இதெல்லாம் கிடைக்குமா, இந்த கண்ட்ரியில இப்படி இருக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த வாரம் வந்து நீங்க கத்துக்குவீங்க. நீங்க கத்துக்கிட்டாதான் இன்னும் 4 பேருக்கு உங்க கூட இருக்கவங்களுக்கு சொல்லி கொடுப்பீங்க. இது நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க இந்த விஷயத்த. ஸோ இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். படிக்கிறவங்கெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும். கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு இருக்க மைண்டு. நீங்கள் படிக்கணும், இந்த டைமில் உட்காந்துடணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அந்த டைமில் தான் வேற ஏதாவது இந்த ஃபோனை எடுத்துடலாமா, டிவியை இந்த மட்டும் பார்த்துட்டு போயிடலாமா, 5 நிமிஷம் இங்கே ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிடலாமா அப்படின்னு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து நடுவில் நடுவில் வந்து கொடுக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பண்ணவே கூடாது. நம்ம இந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா இந்த டைமில் படிச்சே ஆகணும்னு உங்களுக்கு நீங்களே வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருந்துக்கோங்க. அப்போ தான் வந்து அதில் ரொம்ப நல்லா சக்ஸஸ் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் நல்லா இருக்குது. ஓகே, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்க பயங்கர ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க. நீங்கள் ஒரு வேலை வந்து டார்கெட் பண்ணிட்டீங்க இந்த வாரம்னா அது என்ன டைம் ஆனாலும் சரி அதை நாம் பண்ணி தான் முடிக்கணுன்ற மாதிரி பயங்கர ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க. அதை நீங்கள் செஞ்சு காமிச்சும் தீருவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் இப்போ தான் வந்து யூஸ் பண்ணக்கூடிய டைமாக இருக்கும். உங்களோட நாலேஜாக இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு டீச்சிங் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒரு டீச்சராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட டீச்சிங் ஸ்கில்ஸ் வந்து அவ்வளோ பெட்டராக இருக்கும். உங்களோட எல்லா பவரும் அந்த டைமில் தான் காட்டுவீங்க. அப்படியே பார்க்குறவங்களுக்குலாம் பிரமிப்பாக இருக்கும், உங்களுக்கு இவ்வளோ நாலேஜ் இருக்கா, உங்களுக்கு இவ்வளோ தெரியுமா அப்படின்ற மாதிரி இருக்கும். உங்களோட பவரை காட்டக்கூடிய டைம் பீரியடாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு வெளியே கூட்டிகிட்டு போகிறீங்க எல்லாத்தையும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ட்ராவல் கைடாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட கைடன்ஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி போகிறவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க, நிறைய விஷயத்த கற்றுக்குவாங்க. ஸோ நீங்கள் உங்களோட லீடர்ஷிப் குவாலிட்டி இந்த வாரம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வாரம் வந்து நீங்கள் நிறைய பார்ட்டி பண்ணுவீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க, ஜாலியாக இருப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட மீட் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஒரு ஃபன் டைம் வந்து இந்த வாரம் உங்களுக்கு நிறையா ஏற்படுறதுக்கான சான்சஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வேற, அதாவது வேற ஸ்டேட் பீப்புள், வேற ரிலீஜியஸ் பீப்புள், அவங்க கூட கனெக்ஷன் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்க கூட பாண்டிங் நல்லா இருக்கும். அவங்க உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க, நிறைய விஷயத்தில் அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க கூட சேர்ந்து பயங்கர என்ஜாய் பண்ணுவீங்க. அதே மாதிரி நீங்கள் ரொம்ப நாளாக சிலர் கூட பேசவே இல்லை, அவங்களுக்கும் நமக்கும் செட்டே ஆகாது, நம்மளோட மைண்ட் செட்டே வேற, அவங்களோட மைண்ட் செட்டே வேற, எனக்கும் அவனுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது அப்படின்னு நினச்சவங்க இந்த வாரம் உங்களை தேடி வருவாங்க. உங்ககிட்ட சில ஐடியாஸ் கேட்பாங்க. அந்த இடத்துல நீங்க வேற ஆப்ஷனே இல்லாம சரி போனா போகுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக சில அட்வைசஸ், சில ஐடியாஸ், அவங்களுக்காக நீங்க ஹெல்ப் பண்றதுக்கு உண்டான அமைப்பு இந்த வாரம் ஏற்படுறதுக்கு பயங்கர சான்சஸ் ரொம்ப நல்லாவே இருக்கு. அதே மாதிரி சிலர் வந்து உங்களோட வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத போட்டி பொறாமைகள் கொஞ்சம் இருக்கும். அதுல எல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப அதெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காம அவங்களுக்கெல்லாம் சுத்தமாக ஒரு ரெஸ்பான்ஸே பண்ணாமல் அந்த போட்டி பொறாமைகளுக்கு நீங்கள் உண்டு உங்களோட வேலை உண்டுன்னு உங்களோட வேலையில் பெர்ஃபார்மன்ஸ் காமிச்சிங்கன்னா நீங்கள் சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கீங்க. நீங்கள் தேவையில்லாமல் அதுக்குள்ளெல்லாம் வந்து, ஏன்னா உங்களோட லைஃப்பில் அந்த முன்னேற்றம்ன்றது வந்து படிப்படியாக போயிட்டு இருக்கீங்க. எப்போ வந்து அந்த முன்னேற்றம் வருதோ அந்த தடங்களும் பெருசாக வந்து கீழே ட்ராக் பண்ணுறதுக்கு வந்துடும். ஸோ அதெல்லாம் மீறி போடுறது தான் வந்து உங்களோட டேலண்ட்டு. ஸோ அதனால அந்த கொஞ்சம் அந்த politics, inner politics, office politics எல்லாம் வந்து கடந்து வந்துடணும். தேவையில்லாமல் அதில் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டாம். ரெஸ்பான்ஸ் பண்ணலனாலே உங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஃபேவரபுளாக தான் இருக்குது. உங்களுக்கு இந்த வாரம் வந்து புது ட்ரெஸ்ஸஸ் எடுக்கிறதுக்கு, டிஃப்ரெண்ட்டான ட்ரெஸ்ஸஸ் எடுக்கிறதுக்கு, அது நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்கெல்லாம் கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீக்கில் ஏஞ்சல்ஸ் மெசேஜில் மீட் பண்ணலாம். Thank you.